ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த பாருங்கள் லெமன் ரைஸ் செஞ்சாச்சு. தயிர் சாதமும் சூப்பராக வந்திருக்கு. சக்கரை பொங்கலும் செம்மையாக வந்திருக்கு. மெதுவான மெதுவடையும் ரெடி ஆகிடுச்சு. இந்த
பெருக்குக்காக நம்ம 3 வெரைட்டி ரைஸ் செய்யலாங்க.
ம் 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 ம்
அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கர்ட் ரைஸு, லெமன் ரைஸு, சக்கரை பொங்கல் செய்ய போகிறாங்க.
சரி
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கர்ட் ரைஸ் செய்கிறதுக்கு எடுத்துக்கலாம்.
சரி. ம்
இப்போ ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன்.
ம்
போட்டு கழுவிட்டு வந்துடலாம்.
பச்சரிசி தானே?
பச்சரிசி தாங்க.
ம்
பச்சரிசி தான் தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம்
நீங்கள் பச்சரிசி போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் பாலும் 2 டம்ளர் தண்ணியும் ஊற்றுக்கிறோம். ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. இன்னும் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2.5 டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் பாலும் சேர்த்துருக்கோம். அந்த சாதத்துலேயே கொஞ்சம் அந்த அரிசிலேயே கொஞ்சோண்டு பட்டர் போட்டுக்கிறேன். அன்சால்டட் பட்டர் போட்டுக்கிறோம். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 5-6 சவுண்டு விட்டுருவோம்.
சரி,
5 to 6 whistle விட்டுக்கலாம். இப்போ திறந்துட்டு அது நல்லா பாருங்கள் வெந்துடுச்சு. இப்போ நம்ம நல்லா மசிச்சுக்கலாம்.
அப்படியே மசிச்சு விட்டுக்கணும்.
அந்த சூட்டோடைய மசிச்சுக்கோங்க. மசிச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். அன்சால்டட் பட்டர் போட்டிருக்கேன். நல்லா பட்டர் போட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. பால் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றினோம். இப்போ ஒரு அரை டம்ளர் கிட்ட பால் ஊற்றிக்கிறோம்.
இதுக்கு தாளிப்பு கொடுக்கணுமா?
தாளிப்பு கொடுத்துக்கலாங்க.
சரி,
ஃபஸ்ட்டு 3 காஞ்ச மிளகா, பருப்பு
அது எவ்வளோ அளவு உளுத்தம் பருப்பு?
ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க.
ம்
ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
ம் ம் ம்
ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா. இப்போ கோல்டன் ப்ரௌன் அந்த உளுத்தம்பருப்பு ஆன உடனே இந்த கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி பொடி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன்.
ஒரு 2 பச்சை மிளகா சாதத்தில் போட்டோம். இப்போ மிச்சத்துக்கு போட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்களா, உப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு இதுக்கு ஒரு பெரிய டம்ளர் சாதம், ஒரு அது 250 கிராம்ஸ் அந்த டம்ளர் சாதம், அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி பொடி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ தாளித்து கொட்டினதை இதில் போட்டுக்கலாம். இதில் கொட்டிக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம தயிர் ஊற்றுவோம், ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுவோம்.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம் முக்கால்வாசி. இப்போ என்ன பண்ணுறோம், லாஸ்ட்டாக தயிர் விட்டுக்கிறோம். ஒரு அரை அரை இப்போ நம்ம இந்த இதால் எடுத்தோம் இல்லையா, ஒரு டம்ளர் அரிசி, அதுலேயே அரை டம்ளர் தயிர் விட்டுக்கிறோம்.
தயிர் நல்லா கெட்டி தயிர் இல்லை?
கெட்டி தயிர் விட்டுக்கிறோம்.
ம்.
லாஸ்ட்டாக ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிக்கோங்க. நல்லா க்ரீமியாக இருக்கும். ஒரு அரை இது ஊற்றிக்கலாம்.
அரை டம்ளரா? ம், சரி.
அரை டம்ளர் கிட்ட இருக்குது. அதை ஊற்றிக்கிட்டா நல்லா டேஸ்டியாக இருக்கும், க்ரீமியாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் எல்லாம் ஃபங்க்ஷன் வரும்போது இது மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இது மாதிரி செஞ்சு பார்க்கணும்.
செய்யுங்க. கொஞ்சம் மாதுளம்பழம் உரித்து வச்சுக்கிட்டு சும்மா நம்ம இது பண்ணிக்க வேண்டியது தான். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சும்மா கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. தயிர் சாதம் ரெடி.
சூப்பராக இருக்குது, வந்திருக்கு, ரொம்ப அருமையாக இருக்குது இல்லை?
ஆமாங்க,
சரி.
நம்ம லெமன் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு அழக்கு அரிசி எடுத்துருக்கோம். அதை இது கழுவிட்டு வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரிசி கழுவிட்டு வந்துட்டோம். அதுக்கு 2.5 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். 2.5 டம்ளர் தண்ணி விட்டு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டு வேக வச்சுக்கணும். தனித்தனியாக இருக்கும், ஒத்த ஒத்தையாக இருக்கும். சவுண்டு விட்டுக்கலாம்.
3 விசில் வச்சு எடுத்துடுறியா? சரி.
2 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு ஒரு 3 சவுண்டு விட்டு ஒரு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துருங்க. இப்போ லெமன் ரைஸ்க்கு ஒரு டம்ளர் சாதம் வச்சோம் இல்லையா, அதை வச்சுருக்கோம்.
ம், இதோ இருக்குது. ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுறோம், எண்ணெய் விட்டுக்கோங்க.
ம்.
உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன்,
ஃபஸ்ட்டு நான் கடலைப்பருப்பு போட்டியா?
கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டேன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டேன், 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
ம் ம்
கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா. அப்புறம் ஒரு முந்திரி பருப்பு ஒரு 10 உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா மழை சாரல் மாதிரி நல்லா பெருங்காயத்தூளை போட்டுக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம்.
2 பச்சை மிளகாய் போட்டியா?
ஆமாங்க.
ம்.
மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் 2 லெமனை புழிஞ்சிக்க போகிறோம்.
ஆஃப் பண்ணதுக்கப்புறம் புழியணும்.
ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் புழியணும். 2 லெமனை புழிஞ்சிக்கோங்க. அவ்வளோதான், கொஞ்சோண்டு, அவ்வளோதான்.
கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கிட்டியா?
இப்போ சாதம் போட்டுக்கிறோம். ஒரு டம்ளர் சாதம் வச்சுருந்தா அழகாக இதுக்கு போதும், கரெக்டாக இருந்துச்சு. நல்லா டேஸ்டியான லெமன் ரைஸ் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு.
லெமன் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு, தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு.
தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்தது சக்கரை பொங்கல். அடுத்தது ம்
அடுத்து சக்கரை பொங்கல் செய்யலாம். ஆடி பெருக்குக்கு லெமன் ரைஸும் தயிர் சாதமும் நம்ம செஞ்சோம் இல்லையா? இப்போ சக்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம். அதுக்கு அரை கப்பு பைத்தம்பருப்பு போட்டிருக்கோம். ஒரு கப்பு கோபுரமாக அரிசி போட்டு வச்சுருக்கோம். ஒரு டம்ளர் அரிசி போட்டு வச்சுட்டு அரை கப்பு அதுக்கு பைத்தம்பருப்பு வறுத்துக்க போகிறோம். அரை கப்பு பைத்தம்பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. ரெட் கலரில் அப்படியே கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
ட்ரை ரோஸ்ட் பண்ணணும்.
ஆமாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டுத்தையும் ஊற வச்சுக்கலாம் ஒரு 15 நிமிஷம்.
அரிசியும் வறுக்கணும்ல?
அரிசிலாம் வறுக்கக்கூடாது.
ம்.
இந்த பைத்தம்பருப்பு மட்டும் வறுத்துட்டு அதை ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிடலாம். பைத்தம்பருப்பை வறுத்தாச்சு. இப்போ அரிசியும் பருப்பும் ஒன்றா நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடணும்.
இப்போ இதை கழுவி ஊற வச்சுருங்க ஒரு 15 மினிட்ஸு. அப்புறமா நம்ம வேக வைக்கலாம். இது மாதிரி கொட்டிக்கலாம். நம்ம அதில் குக்கரில் இது பண்ணிக்கோங்க, கொட்டிக்கோங்க. தண்ணி இருத்துட்டு அது மாதிரி இது பண்ணிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக அளவு நம்மளுக்கு தெரியும்ல தண்ணி. இது போட்டிருக்கோம். இப்போ நாம் 4.5 தண்ணி விட்டுக்கலாம். 1 2 3 4. 4 டம்ளர் தண்ணியும் அரை டம்ளர் பாலும் விட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு வேக வச்சிடலாம். ஒரு 2 விசில் விட்டுக்கலாங்க. 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மீடியமில் வச்சுட்டு 2 விசில் விடுங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு 2 விசில் விடுங்க.
இப்போ வந்து நம்ம அரிசி, இப்போ அந்த பருப்பு இதெல்லாம் போட்டு பால்லாம் விட்டு நம்ம 3 விசில் விட்டு தனியாக வந்து எடுத்து வச்சாச்சு.
2.25 கப்பு பொடிச்ச வெல்லத்தை போட்டிருக்கோம். அதே மாதிரி இதில் அரை கப்பு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். மாதிரி பாகு காய்ச்சிக்கலாம். இதை பாருங்களேன், ஒரு கொஞ்சோண்டு தண்ணி வச்சு அதில் இப்படி இப்படி விட்டிங்கன்னா அப்படியே அது கரையாமல் அப்படியே இருக்கும். அதான் பதம், அவ்வளோதான். அது மாதிரி வந்தாலே போதும். நீங்கள் ஊற்றிக்கலாம். பதத்தில் ஒரு கொஞ்சோண்டு உப்பு, ஏன்னா கொஞ்சம் எடுத்து காட்டும் இல்லையா, அதுக்காக தான் அந்த உப்பு போட்டுக்கிறோம். 3 ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரை போட்டு அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு இதை பாருங்கள், ஒரு பிஞ்சு தான் நட்மெக்கு ஜாதிக்காயை பொடி பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக கோயில் பொங்கல் மாதிரி அருமையாக இருக்கும். நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி ஒரு பிஞ்சு இது பச்சை கற்பூரம், அதுவும் போட்டுக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம்தான். இப்போ நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா கலரிடுங்க. எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்ற மாதிரி நல்லா இது பண்ணிவிடுங்க. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கலாம். ஃபாஸ்ட்டில் வச்சிடாதீங்க, லைட்டாக சிம்மில் வச்சு இந்த இது கரெக்டாக இருக்கும். அப்போ தான் 4 ஸ்பூன் நெய் விட்டு ஒரு முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்து போட்டு நம்ம பொரித்து அதில் இதில் கொட்டிக்கலாம். சக்கரை பொங்கலில் கொட்டிக்க போகிறோம். அவ்வளோதான், சக்கரை பொங்கல் ரெடி.
நல்லா பாருங்கள் பொரிஞ்சிடுச்சு. ஒரு 4 ஸ்பூன் போட்டுருக்கோம் நெய். 4 ஸ்பூன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா போடுங்க. பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியான சக்கரை பொங்கல் ரெடி. உளுந்து வடைக்கு 1.5 கப்பு உளுந்து ஊற வைக்கிறோம். நல்லா கழுவிட்டு வந்து ஒரு 3 கப்பு தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. ஊறட்டும், ஒரு 1 hour ஊறட்டும். ஊற வச்சிட்டோம்.
ம்
அதை வந்து நம்ம வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த பதத்துக்கு அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து பாருங்கள் 1/3 கப்பு தான் வச்சுருக்கேன். அந்த 1.5 டம்ளர் இதுக்கு 1/3 கப்பு வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும். நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும்.
இந்த பாருங்கள், இப்போ நான் அரைச்சிட்டு வந்த மாவில் இந்த விஸ்கு வச்சு இப்படி அரைச்சிங்கன்னு வச்சிங்களேன், நல்லா பஃபியாக வந்து அப்படியே மேலே நல்லா உப்பிட்டு வந்து இந்த வடை வரும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது இல்லாதவங்க வந்து நார்மலாக அந்த மேனுவல் இருக்கும்ல, அந்த மாதிரி வச்சு கூட அடிச்சுக்கலாம்.
விஸ்க் வச்சு கூட பண்ணிக்கலாம்.
விஸ்க் வச்சு அடிச்சுக்கலாம்.
நல்லா நல்லா நம்ம அந்த இது வச்சு அடிச்சுக்கிட்டோம். நல்லா அடிச்சுக்கிட்டோம். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறோம். அப்புறம் உப்பு போட்டுக்கிறோம். 1 டீஸ்பூன் போட்டுக்கிறோம் உப்பு. பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், அது போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய் 2 குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா அதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம வடை போட வேண்டியதுதான். இது மாவு ரெடி ஆயிடுச்சு.
இது எப்படி கொஞ்ச நேரம் ஊறணுமா, அப்படியே போட்டுடலாமா?
ஐயோ ஊரெல்லாம் கூடாது, அப்படியே போட வேண்டியதுதான்.
ம் ஆ அதான் அது சொல்லிவிடு.
எண்ணெய் குடிக்கும், அப்படியே இது உடனே போட வேண்டியது தான், எண்ணெய் வச்சிட வேண்டியது தான்.
ம் ம்
இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போட்டிருக்கோம். அருமையாக வந்திருக்கு பாருங்கள் வடை. நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டுன்னு வரும். நல்லா சூப்பராக போடலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த பாருங்கள், லெமன் ரைஸ் செஞ்சாச்சு. தயிர் சாதமும் சூப்பராக வந்திருக்கு. சக்கரை பொங்கலும் செம்மையாக வந்திருக்கு. மெதுவான மெதுவடையும் ரெடி ஆகிடுச்சு. இந்த 4 ஐட்டமும் நம்ம இன்றைக்கி ஆடிப்பெருக்குக்கு நாம் வந்து இதை வச்சு நீங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை பெறுங்க. இது 4 ஐட்டமும் இன்றைக்கி போட்டிருக்கோம். இது வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பை.